DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த ஒரு அற்புதமான உளவியல் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாங்கள் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கின்றோம். மனிதர்கள் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கூறு அரசாங்கம். அப்போ அந்த வகையில் மக்கள் என்று பல விதத்தில் பொதுமக்கள் உலகளாவிய ரீதியில் பல விஷயங்களை அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை விடிவு பெறச் செய்தல், விடுதலை அடையச் செய்தல், இது ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சி உளவியலாக காலாதிகாலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் எங்களோட நாட்டிலையும் உலகளாவிய ரீதியிலையும் இந்த அநீதி கொடுமைகள் பாருங்கள். அநீதிக்கு எதிராக உயராத கையும், அநீதிக்கு எதிராக திறக்காத வாயும் அடிமையாக இருக்க மட்டுமே வழிவகுக்கும். இது சொன்னது மிக பெரும் விடுதலை போராளி சேகுவேரா. அவர் இந்த உலகத்துக்கே விடுதலையினுடைய, மக்கள் விடுதலையினுடைய, ஏழை மக்களுடைய விடுதலையினுடைய வழிகாட்டியாக திகழ்ந்தார். தன்னையே அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தலைவர். அப்ப அந்த வகையில் இந்த பல தியாகிகளுடைய தியாகங்களால் உருவாக்கப்பட்ட அரசுகளும் நாடும் மக்களும் எவ்வளவோ போராட்டங்கள் வெற்றியடைந்திருக்கின்றன, தோல்வியடைந்திருக்கின்றன. ஆக இந்த அடிமைத்துவ பண்புகள் எங்களிடம் இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிறது. பாருங்க, பெரும்பாலான விடயங்களில் நேர் எதிராக கதைக்கிறது, விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறது, தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்கிற இல்லை, ஒற்றுமையாக இருக்கிற இல்லை, ஒரு கட்சியில் ஒற்றுமையாக இருந்து விட்டு கொடுத்து செயற்படுற இல்லை, கட்சியை வளர்க்குறது இல்லை, விட்டு கொடுக்குற இல்லை, காட்டி கொடுக்கறது, புரிந்துணர்வு இல்லை, ஒற்றுமை இல்லை, மக்களுக்காக தியாகம் செய்தல், மக்களுக்கான விடுதலை, மக்களுக்கான பொருளாதார சுதந்திரம், மக்களுக்கான கல்வி சுதந்திரத்துக்காக போராடுதல், இது ஒன்றும் இல்லை என்று சொன்னால் இது அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடுகள். இது மக்களாகிய எங்களிடம் இருக்கிறது, எங்களுடைய அரசியல்வாதிகளிடம் இருக்கிறது, எங்களை வழி நடத்துகின்ற பலரிடம் இருக்கிறது. இதை உடைத்து எறிய வேண்டும். இதற்கு இந்த ஊடக தர்மம், அறிவியல் ஆளர்கள், ஆலோசகர்கள், வழிகாட்டிகள், புத்திஜீவிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இதில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தேர்தல் முடிந்தவுடனே அரசியல் செயற்பாடுகள் நிறுத்தப்படக்கூடாது. அதை இன்னும் வீறு கொண்டு எழுச்சி அடைய வேண்டும். தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக ஆசைப்பட்ட பல பேர், பல நூறு பேர் இந்த களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக வேலை செய்ய வேண்டும். மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள். நீ இயல்பாகவே ஒரு அரசியல்வாதியாக வர முடியும். ஆக இதற்கு பல களப்பயிற்சிகளை, பல சிந்தனை மாற்றங்களை, பல செயற்பாடுகளை எமது மண்ணிலே நாங்கள் விஸ்தரிக்க வேண்டும். இதற்கு இந்த எங்களுடைய டயஸ்போரா வெளிநாட்டில் உள்ளவர்கள், இங்கே உள்ளூர் அறிஞர்கள், பல்கலைக்கழக பின்னணிகள், காலேஜ் எஜுகேஷன் கல்வியியல் கல்லூரி பின்னணிகள், இவை எல்லாமே ஒரு விழிப்புணர்வை, மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம், ஒரு புதிய சமூக கலாச்சாரம், ஒரு புதிய உளவியல் கலாச்சாரத்துக்கு நாங்கள் அடுத்த காலடியை எடுத்து வைக்கின்ற காலம் மிக முக்கியமான காலம். ஆக இந்த காலத்தில் மிகச்சரியான திட்டமிடல்கள் செய்ய வேண்டும். பல சிறந்த வழிகாட்டல்களை எம் மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.